ஆஃபர்ஸ் இருக்கு சார். ஆஃபர்ஸ் நம்ம என்னன்னா நம்ம கரெக்டாக இப்போ கொடுக்குறது எல்லாமே நம்ம ஹோல்சேல் ரேட் நம்ம கொடுக்குறது. ஆஃபருக்கு சொல்லிட்டு நம்ம ஏதாச்சும் நம்ம விசேஷ தீபாவளி அப்படி ஏதாச்சும் ஒரு நாள் வரும்போது நம்ம ஒரு மேனுஃபேக்சரிங் காஸ்ட் மட்டும் போட்டுட்டு நம்ம கொடுத்துரும், ஆஃபர் கொடுத்துரும். காரியம் என்னன்னா நம்ம கஸ்டமர் எந்த மரத்தில் இந்த மரத்தை எடுத்துட்டு இந்த மரத்திலே பண்ணா போதும்னு சொல்லியாச்சுன்னா இந்த மரத்தில் நமக்கு பண்ணிக்கலாம். பண்ணிட்டு வேலை இடத்துல அவங்க வேலை பார்த்த பிறகு வேணா நமக்கு போலிஷ் பண்ணிக்கலாம். அவங்க விருப்பப்படி அவங்க பார்த்து பார்த்து பண்றதுக்குள்ள வாய்ப்பு நம்மகிட்ட இருக்குது. என்னன்னா நம்மளே மரத்தை நம்ம மில்லே இருக்கிறதுனால நம்ம மரமே நம்ம மரமே வச்சு நம்ம ஆளுகளை வச்சு வேலை செய்யறது நல்ல குவாலிட்டியாகவும் கொடுக்க முடியும். ரேட்டு ப்ரைஸ் உங்களுக்கு கரெக்டாக ரீசன் நல்ல ஒரு ப்ரைஸ்லையும் கலர் கலர் பார்த்தாலும் உங்களுக்கு டவுட் வரும். ஆனால் ஆக்சுவலி இது ரோஸ் வுட் தேக்கை விட கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியானது. ஆமாம், இதெல்லாம் வரும்போது ஐம்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். ஆனால் இதோட ட்ரை டென்சிட்டி ஜாஸ்தி, ரேட் ஜாஸ்தி, டியூரேஷன் ஜாஸ்தி வரும். அதனால தான் அந்த ரேட் வருது, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இதாகும்போது நமக்கு இது இது கிங் சைஸ் சொல்லும். அதே ஆறாக அடி நீளம் வரும், ஆறு அடி அகலம் வரும், கொஞ்சம் அகலம் விட்டு ஜாஸ்தியா இருக்கும் ஆறு.
ஆறே காலுக்கு ஆறு இல்லைங்களா?
அப்போ வரும்போது இது வரும்போது நமக்கு முப்பத்தஞ்சு, முப்பத்தி எட்டு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, அதாவது எல்லாமே ஃபுல்லாக டீ கூட்டு தான். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூட்டு நம்ம பண்றது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு மர வேலைப்பாட்டின் உலகம் அப்படின்னு கூட இந்த இடத்த சொல்லலாம். அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கேரளாக்குள்ள வந்தீங்கன்னா மீன்கரைங்கிற இடத்துல இந்த ஷோரூம் இருக்கு. Anjali timbers and furniture showroom தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ஷோரூம்ல வந்து பாத்தீங்கன்னா மரத்துல என்ன பொருள் வேணும்னாலும் இங்க செஞ்சு கொடுப்பாங்க. அது இல்லாம மரத்துல கைவினை பொருட்கள் அத்தனையுமே இங்க இருக்குங்க. இந்த கடையில இல்லாத பொருட்களே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கடை. இங்க இருக்கிற ஒவ்வொரு பொருளுமே நம்ம பார்க்க பார்க்க நம்ம வாங்கணும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு தான் இவங்க செஞ்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்க இருக்கிற அந்த மரங்களும் சரி, நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம என்ன மரம் வேணுமோ அந்த மரத்தை தேர்வு பண்ணி நமக்கு உண்டான பொருளை செஞ்சுக்கலாம். அப்படி ஒரு சிறப்பு தான் இந்த கடையில. அப்புறம் இந்த கடையில வந்து ஒவ்வொரு பண்டிகை டைம்லயுமே ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடியோட பொருட்கள் கொடுக்குறாங்க. வாங்க அந்த கடையில பொருட்கள் எல்லாம் பாத்திரலாம். அப்ப இங்க முன்னாடியே வந்து பாத்துட்டீங்கன்னா இங்க வந்து மரம் எல்லாம் அடுக்கி வச்சிருப்பாங்க. இதான் பாருங்க, உங்களுக்கு என்ன மரம் வேணும்னாலும் இங்க வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க. இங்க ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தூரி ஒண்ணு வச்சிருக்காங்க. ஊஞ்சால் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஊஞ்சல் வச்சிருக்காங்க பாருங்க. சூப்பரா இருக்கு. புதுசா நிறைய ஐட்டம்ஸ் வந்திருக்கு. அதனால இங்கேயும் பாருங்க நிறைய ஊஞ்சல் இருக்கு. அதாவது குழந்தைகளுக்கு தேவையான சின்ன குழந்தைகள்லாம் விளையாடுற மாதிரி குதிரையெல்லாம் இருக்குங்க. பாருங்க, குதிரையெல்லாம் இருக்கு. இதெல்லாமே மரத்துல தான். மரத்துல இங்க இல்லாத ஐட்டம்ஸே கிடையாது. வாங்க நம்ம இனி உள்ள நிறைய இருக்கு, இதெல்லாம் பார்த்துடலாம். அப்புறம் அவர்கிட்டயும் புதுசா என்னெல்லாம் ஐட்டம்ஸ் வந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் பார்த்துடலாம். ஓகேங்களா? இந்த ஃபர்னிச்சர் ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா பொருளுமே இங்க இருக்கு. அதுவும் இல்லாம நம்ம வீடியோ பார்த்து வர்றவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் எல்லாம் இருக்குங்க. நிறைய பொருள் இருக்கு மரத்துல. இங்க பாருங்க என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீன் தண்ணிக்குள்ள வந்து மீன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மரத்திலேயே டிசைன் பண்ணிருக்காங்க. உள்ள தண்ணிக்குள்ள இருக்கிற அந்த செடிகள் எப்படி இருக்கும், அந்த மேல இந்த செடிகள் எல்லாம் இருக்கும் பாருங்க, அந்த நீர் தாவரங்கள், தண்ணிக்குள்ள இருக்கிற கள்ளி செடி அதெல்லாம் இருக்கு. மீன் வந்து தண்ணிக்குள்ள நீந்தனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி செஞ்சிருக்காங்க. ஒரு காங்கேயம் காளை பாருங்க எவ்வளவு அழகா செஞ்சிருக்காங்கன்னு. இது கூட மரத்துல தான். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவை அப்படின்னாலுமே இங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்க. வாங்க நம்ம அவங்க கிட்ட புதுசா இன்னைக்கு என்னெல்லாம் பொருள் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பாத்துடலாமா? வணக்கம்ங்க.
வணக்கம் சார்.
வணக்கம். நம்ம பொருள் எல்லாம் பாத்துடலாம். இவர் உங்க பேர் சொல்லிருங்க.
என் பேர் சுரேஷ். அந்த அஞ்சலி ஷோரூமில் ஃபர்னிச்சர் செக்ஷனில் மேனேஜராக வேலை பண்ணுறோம்.
மேனேஜர்.
ஆமாம்.
நம்ம பாத்துடலாம், ஒவ்வொன்றா பாத்துடலாங்க. கட்டில இருந்து போயிடல. இந்த கட்டில் இது என்ன கட்டிலுங்க? இது என்ன சைஸ்?
இதுல சார் இது ஃபுல்லாகவே தேக்கு வுட்ல பண்ணுறது கட்டிலாகுது.
தேக்கு.
இது இந்த கியூன் சைஸ் சொல்லும். அதாவது ஆறாயிரம் அடி நீளம், அஞ்சடி அகலம் வரும். அது கியூன் சைஸ். இது ஃபுல்லாவே தேக்கில் பண்ற கட்டிலாகுது.
இதோட பிரைஸ் என்ன வருதுங்க?
இது இப்போ நம்ம வரும்போது சார் இதுல எப்படி இருந்தா அந்த கியூன் சைஸ்ல நமக்கு இருபத்தி மூணு ரூபா, இருபது ரூபா, இருபத்தி ஏழு ரூபா, முப்பது ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா அப்படி இருக்கு. எல்லாமே ஃபுல் டீ கூட்டா இருந்தாலும் நம்ம உங்களுக்கு மாடல் மாறும் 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 உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷன் வரும். அதாவது இருபதாயிரம் ரூபாய் இருந்து தேர்ட்டி ஃபைவ் வரை இந்த கியூன் சைஸ் நம்ம கொடுக்க முடியும். சொன்ன ரேட்டு நம்ம கோட்டு மட்டும்தான், மேட்ரஸ் தனியாக வரும். மேட்ரஸ் அதே மாதிரி ஒவ்வொரு கம்பெனியும் இருக்காங்க. ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்து ரேட்டு வித்தியாசமாயிரும். திக்னஸ் அதெல்லாமே வித்தியாசம் இருக்கு. அது அந்த மாதிரி இருக்கும். இது இதே சார் இதே மாதிரி தான் கியூன் சைஸ் தான். ஆனால் இப்போ முதல்ல சொன்ன மாதிரி இதோட உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இதோட மாடல்ஸ் வித்தியாசம் இருக்கு. கொஞ்சம் கொத்து வேலை இருக்கு, வேலை கொஞ்சம் பெருசா இருக்கும். அப்போ ரைட்டு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இது ஒரு முப்பது ரூபா, முப்பத்தொன்று ரூபா, முப்பத்தி மூணு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். வேற மாடல்.
சரிங்க.
இது மாடல் வரும்போது நமக்கு அதை மாதிரி கொஞ்சம் ஜாஸ்தியா ஹெவியா வரல,
இது அதோட கொஞ்சம் ஹைட்டா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஹைட் மட்டும் தான் இருக்குது. ஆனா உங்களுக்கு இது வரும்போது அந்த அதுல ஒரு மாடல்ஸ் ரொம்ப இருக்காது, அந்த மாடல்ஸ் மட்டும் தான் இருக்கு. இதாகும்போது உங்களுக்கு இருபது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வரும், இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வரும் கட்டில் மட்டும்.
இது உட்டெல்லாம் வந்து நீங்க நம்ம கிட்டயே இருக்கிறது தானே எல்லாமே?
ஆமா சார். வுட்டுன்னா நம்ம என்னன்னா அந்த மரம் எல்லாமே நம்ம நம்ம மில்லு இருக்கு, மரம் மில்லு இருக்கு. அந்த மரம் மில்ல நம்மளே கட் பண்ணி நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணி நம் எல்லாமே வேலை நம்ம தான் பண்றது, நம்ம தான் பண்ணி கொடுக்கறது. அதே மாதிரி தான் கியூன் சைஸ் தான் நம்ம மாடல்ஸ் வித்தியாசமா இருக்குது. எல்லாம் அஞ்சடி ஆறாக அடி நீளம், அஞ்சடி அகலம் உள்ள ஃபுல் டீ கூட்டு தான் வருது. இது twenty three thousand, twenty five thousand, twenty seven thousand அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். இதாகும்போது நமக்கு இது இது கிங் சைஸ் சொல்லும். அதே ஆறாக அடி நீளம் வரும், ஆறு அடி அகலம் வரும். கொஞ்சம் அகலம் விட்டு ஜாஸ்தியா இருக்கும், ஆறு.
ஆறே காலுக்கு ஆறு இல்லைங்களா?
அப்போ வரும்போது இது வரும்போது நமக்கு முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி எட்டு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, அதாவது எல்லாமே ஃபுல்லா டீ கூட்ல தான். ஃபர்ஸ்ட் கோட் டீ கூட்ல நம்ம பண்றது. நம்ம அதே மாதிரி தான் உங்களுக்கு கிங் சைஸ் கோட்டு ஃபுல்லா டீ கூட்ல வர்றது. இதை பாத்தீங்கன்னா நம்ம மற்றவங்க போடுற மாதிரி இது பிளைவுட்னு போடுற நம்ம ஃபுல்லாவே பலகை தான். டீ கூட்லேயே பலகை தான் போடுறது.
ஃபுல்லா பழகி
இப்போ டைரக்ட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஃபுல்லா
எல்லாத்துலயுமே அந்த மாதிரி தான்
எல்லாத்துலயுமே எல்லா கட்டிலுமே அப்படிதான் இருக்கும், பலகையில் தான் இருக்கும்.
பலகையில் தான்.
அது கிங் சைஸ் தான். ஆனால் நமக்கு கஸ்டமர் கஸ்டமர் சொல்லிட்டு நம்ம போனாக்கும் இந்த இந்த நெட்டு போட்டுட்டு அவங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு நமக்கு அவங்களுக்கு வேண்டி ஸ்பெஷலாக பண்ணி வச்சதாக்கும்.
கார்னர் சோஃபா இல்லைங்களா?
ஆமா சார். இது நம்ம கோரல் சோஃபா, அதாவது அஞ்சு சீட்டு வரும். டூ ஒன் டூ ஒன் அப்படி ஒன்னு ரெண்டு மூணு நாலு பீஸா தான் வரும். நாலு பீஸ்னா நமக்கு சிங்கிள் எங்கிட்ட எங்கிட்ட வேணா மாத்தி மாத்தி எடுத்துக்கலாம்.
நாலு பீஸா வரும்.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இது பண்ண பண்ணியிருக்கு. இது ஃபுல்லா டீக் வுட்ல இதுல எல்லாம் நம்ம ஃபோம் போட்டிருக்கு. தேர்ட்டி டூ டென்சிட்டி ஃபோம் போட்டு ஜூட் மெட்டீரியல் போட்டிருக்கு. தேர்ட்டி டூ டென்சிட்டி போட்டு நம்ம பண்ணிடுவோம். இதெல்லாம் வரும்போது உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தெட்டு ரூபா, முப்பத்தாறு ரூபா அந்த ரேஞ்சுக்கு நம்ம வரும். என்னன்னா நம்ம சில ஆளுகளை இந்த கொஞ்சம் ஹைட் வேணும்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் அகலம் வேணும்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஸ்டாண்டர்டா பண்ணிருக்கு. இது அவங்க கஸ்டமர் பொறுத்து நமக்கு எப்படி வேணா நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி சார் இது நம்மனா உங்களுக்கு த்ரீ ரெண்டு சிங்கிள் நார்மல் சோஃபா மாதிரி த்ரீ ஒரு ரெண்டு அங்கிட்டு இங்கிட்டு ஒவ்வொரு சிங்கிள் வரும். அஞ்சு சீட்டா வரும். அஞ்சு சீட்டா வரும். இதே நான் முதல்ல சொன்ன மாதிரி மெட்டீரியல் அதே தான் thirty density foam jute material கொஞ்சம் நல்லா குவாலிட்டியா இருக்கும். அதே மாதிரி டிசைன் நல்லா டிசைன்ல கொத்து வேலையில இருக்கும்.
டிசைனிங் எல்லாம் இருக்கு.
அது லெக்ல எல்லாம் கொத்து வேலை இருக்கும். இதெல்லாம் வரும்போது உங்களுக்கு முப்பத்தி மூணு ரூபாயில இருந்து மேல இருக்கு. முப்பத்தி ரெண்டு ரூபா, இருபத்தெட்டு ரூபா, முப்பத்தி எட்டு, நாற்பத்தி ரெண்டு அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். இதுல அதே ஒரு இது சார். ஆனால் உங்களுக்கு கலர் கலர் பார்த்தாலும் உங்களுக்கு டவுட் வரும். ஆனால் ஆக்சுவலி இது ரோஸ் வுட், தேக்கை விட கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியானது. ஆமா, இதெல்லாம் வரும்போது ஐம்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். ஆனா இதோட ட்ரை டென்சிட்டி ஜாஸ்தி, ரைட் ஜாஸ்தி, டியூரேஷன் ஜாஸ்தி வரும். அதனால தான் அந்த ரேட் வருது. நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
இப்போ அதிகமாக ரேட் அப்படின்னா ரோஸ் வுட்.
ரோஸ் வுட்டுக்கு தான் ரைட்டு, தேக்கோட ரைட்டு ரோஸ் வுட்டுக்கு தான் வரும். அதே மாதிரி மாடல் தான் இது. நம்ம குஷி இல்லாம மாடல். இப்போ நிறைய ஆளுங்க அப்படி விரும்புவாங்க. ஏன்னா குஷன் வேண்டாம் வுட்டு வேணும்னு சொல்லி நிறைய வர்றாங்க. அதனால உட்கார இடத்துலயும் வுட் இருக்கும், நம்ம சாயிற இடத்துலயும் வுட் இருக்கும். இது நம்ம ஐம்பது ரூபா இருந்து மேல இருக்கு. ஐம்பத்தஞ்சு ரூபா, ஐம்பத்தி ரெண்டு ரூபா, நாற்பத்தெட்டு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துடும்.
இதுல வந்து மூணு ஷீட், அஞ்சு ஷீட்.
அஞ்சு சீட்டா, த்ரீ சீட் ஒன்று, ரெண்டு சிங்கிள் சீட்டு. இது நம்ம டேக் வுட் தான் சார். இது என்ன அவங்க, ஆமா, இதுல என்ன சிலவங்க நம்ம வீட்டுல அவங்களுக்கு வீட்டுல டெக்கரேஷன் பண்ற கலரு அந்த அவங்க போலிஷ் டோர் எல்லாம் சில வந்து வால்நட் மாதிரி ஃபினிஷ் பண்ணுவாங்க.
கலர் கொஞ்சம்
அப்ப அவங்களுக்கு மேட்ச நிறைய ஆளுங்க நமக்கு என்கொயரி இருக்கு. வால்நட் கலரு, தேக்குட் கலர் லைட்டா இருக்கணும், க்ளோஸ் வேணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்ப அவங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டி நம்ம இந்த கலர் அடிச்சு வச்சிருக்கு. இது வேற மாடல். இது நம்ம பின்னாடி ஆமா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா வரும் சார்.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு.
இது கொஞ்சம் பெருசா இருக்கு. நம்ம கஸ்டமைஸ் பண்ணாக்கும் இதுல பின்னாடி மட்டும் கொஞ்சம் குஷியம் வரும். கீழே உட்கார இடத்துல வராது. ஆனா கொஞ்சம் மற்ற சோஃபா விட கொஞ்சம் பெருசா இருக்கும். எல்லாமே கொஞ்சம் பெருசா இருக்கும், அகலமா இருக்கும்.
அகலமா இருக்கு. குஷன் பேக் மட்டும்தான் இருக்கு.
பேக் மட்டும்தான் வரும், சாஞ்ச இடத்துல மட்டும்தான் வரும். வேணும்னு நமக்கு தேவைப்பட்டா வேணா கொடுத்துக்கலாம் கொடுத்துக்கலாம்.
இதெல்லாம் என்ன பிரைஸ் வரும்?
இதெல்லாம் வரும்போது உங்களுக்கு ஐம்பத்தி எட்டு ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துடும்.
இதுலயுமே ஆஃபர்ஸ் வருமா? இதுலயுமே
ஆஃபீஸ் இருக்கு சார். ஆஃபீஸ் நம்ம என்னன்னா நம்ம கரெக்டாக இப்போ கொடுக்கறது எல்லாமே நம்ம ஹோல்சேல் ரேட் நம்ம கொடுக்கறது. ஆஃபருக்கு சொல்லிட்டு நம்ம ஏதாச்சும் நம்ம விசேஷ தீபாவளி அப்படி ஏதாச்சும் ஒரு நாள் வரும்போது நம்ம ஒரு மேனுஃபேக்சரிங் காஸ்ட் மட்டும் போட்டுட்டு நம்ம கொடுத்துரும், ஆஃபர் கொடுத்துரும். இது வேற மாடல் சார், கொஞ்சம் ஹெவியா இருக்கும் உங்களுக்கு. இங்கெல்லாம் கொத்து வேலை பாருங்க, இங்கேயும் இருக்கும், கீழே இருக்கும். அதே மாதிரி காலெல்லாம் மாடல் வித்தியாசமா இருக்கும். இதெல்லாம் வரும்போது உங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். ஹெவியா இருக்கும். அஞ்சு சீட்டு, த்ரீ ரெண்டு சிங்கிள் கூட சேர்த்து வரும். இதுவும் அதே மாதிரி சார் வேற மாடல். நம்ம இப்போ பார்த்த மாதிரி தான் த்ரீ ரெண்டு சிங்கிள் வரும். அது மாடல் வித்தியாசம் இருக்கும். அந்த மாடல் பொறுத்து சின்ன சின்ன வேரியேஷன் வந்துடும். ரேட்டுக்கு முப்பது ரூபாய் இருந்தால் இருபத்தெட்டு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, முப்பத்தாறு ரூபா, முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்கு போயிடும். இது நம்ம ஒரு டிஃப்ரெண்ட் தானே சார். இது என்னன்னா உங்களுக்கு பார்த்தாலும் நல்ல கருவா இருக்கும். ஃபுல்லாக இங்கே கொத்து வேலை வருது. சிம்பிள் நம்ம சிட் அவுட்ல போட்டுக்கலாம், மேலே மாடியில போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி பண்றாங்க. இது வரும்போது ஒரு நாற்பது.
இதுலயுமே குஷன் எல்லாம் இருக்குங்களா சார்?
இது இதுல குஷி இல்லை. ஆக்சுவலி இது குஷி இல்லாம தான் இந்த மாடல். நம்ம வேணும்னா அந்த உட்கார இடத்துல மட்டும் குஷி போட்டுக்கலாம். பின்னாடி போட்டா உங்களுக்கு அந்த தெரியாது. இது நம்ம இப்ப நம்ம பார்த்த மாதிரி தான் ஒரு மாடல் வித்தியாசமா இருக்கு. என்ன இதெல்லாம் சோஃபாவும் மாடல் வித்தியாசம் வித்தியாசமா இருக்கும். இதெல்லாம் இப்ப சொன்ன மாதிரி முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தெட்டு ரூபா, நாற்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். இது நம்ம பீரோ. பீரோ வருது நாலு அடி அகலம் தான் சார் வரும். நாலு அடி அகலம் வரும்போது உங்களுக்கு உள்ள எல்லாம் ஸ்டோரேஜ் இருக்கும்.
சரிங்க.
இந்த ஒரு சைடு ஹேங்கிங் பண்ற மாதிரி, இதுல எல்லாம் நம்ம துணி வைக்கிற மாதிரி கீழே ரெண்டு ட்ரா வரும். கீழே அதே மாதிரி துணி வைக்கிற மாதிரி இருக்கும். இது நாலு அடி அகலம் வரும், ஆறு அடி ஹைட்டும் வந்துடும். அதே மாதிரி இது ஒரு அது நாலு அடி மாடல். இது வேற உங்களுக்கு இது வேற ஒரு மாடல், கொஞ்சம் கூட கொத்து வேலையெல்லாம் இருக்கும். சேம் தான், ஆனால் கொஞ்சம் ஹைட் ஜாஸ்தியா இருக்கு, மாடல் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஃபுல்லாவே ஒரு செட்டு தான், நாலு டோர் வருது.
சரி சரிங்க.
இப்போ இதுல இதுல ஒரு டோர் பார்த்தீங்கன்னா எப்படி இப்படி ஃபுல்லாக ஒரு செட் வந்துடும். அதே மாதிரி திருப்பி இங்கே வரும்போது அதே மாதிரி உங்களுக்கு இது ஹேங் பண்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
சரி.
இது ரெண்டுமே சேர்த்து ஹேங்கிங் பண்ணிக்கலாம். நம்ம இதான் சார் நம்ம யார்டு. நம்ம யார்டுன்னா இங்கே தான் மரம் எல்லாமே நம்ம ஸ்டாக் பண்றது. இங்க ஸ்டாக் பண்ணி இங்கேயே நம்ம மில் இருக்கு. நீங்க பார்த்தாலே தெரியும், இங்கிருந்து எல்லாம் கட் பண்றதா. இங்கிருந்து மரமா நம்ம சேல் பண்ணி சேலும் மரம் ஃபுல்லா சேலும் பண்ணுது. இந்த இங்கிருந்து கட் பண்ணி தான் நம்ம ஃபர்னிச்சர் எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கீழே தான் ஒர்க் ஷாப்பு. நம்ம வேற ஒரு காரியம் என்னன்னா, நம்ம கஸ்டமர் எந்த மரத்தில் இந்த மரத்தை எடுத்துட்டு இந்த மரத்திலே பண்ணா போதும்னு சொல்லியாச்சுன்னா இந்த மரத்தில் நமக்கு பண்ணிக்கலாம். பண்ணிட்டு வேலை இடத்துல அவங்க வேலை பார்த்த பிறகு வேணா நமக்கு போலிஷ் பண்ணிக்கலாம். அவங்க விருப்பப்படி அவங்க பார்த்து பார்த்து பண்றதுக்குள்ள வாய்ப்பு நம்மகிட்ட இருக்குது. என்னன்னா நம்மளே மரத்தை நம்ம மில்லே இருக்கிறதுனால நம்ம மரமே நம்ம மரமே வச்சு நம்ம ஆளுகளை வச்சு வேலை செய்யறதுனால நல்ல குவாலிட்டியாகவும் கொடுக்க முடியும். ரேட்டு ப்ரைஸ் உங்களுக்கு கரெக்டாக ரீசன் நல்ல ஒரு ப்ரைஸ்லையும் நமக்கு கொடுக்க முடியும். திவான் மாடல் இது அதே மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்கு. இது இப்போ நம்ம ஒரு ஒரு சைடு சேர மாதிரி அது எல்லாமே நம்ம ஒரு சைடு மட்டும் ஹெட் ரெஸ்ட் மட்டும் இருக்கிறது இருக்கும், பின்னாடி ஒரு சைடு சேர் இருக்கும். இதுனா நமக்கு மூணு சைடு உங்களுக்கு வருது. கொஞ்சம் குவாலிட்டியா கொத்து வேலை பண்ணி பண்ணிருக்கு. இதெல்லாம் வரும்போது உங்களுக்கு இருபத்தி ஆறு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, இருபத்தெட்டு ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். இது இது எல்லாமே விசிட் சேர் சார், சிங்கிளா இருக்கும். நம்ம சிட் அவுட்லயும் மேலே முன்னாடி எல்லாம் போடுறதுக்குள்ள ஒவ்வொரு மாடலா இருக்கும். சிங்கிள் சிங்கிள் ரெண்டு பீஸ் மூணு பீஸ் எல்லாம் கேட்பாங்க. இதை நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. இது பத்து சீட்டு டைனிங் டேபிள் சார். நாலு நாலு எட்டு ரெண்டு பத்து சீட்டு வரும். உங்களுக்கு எட்டு அடி நீளம் வரும். உங்களுக்கு இது பார்த்தாலும் தெரியும், இது ஒரு ப்ரீமியம். ஆனால் ஃபுல்லாக கொத்து வேலை இருக்கு, சேர் அதே மாதிரி இருக்கு. உங்களுக்கு இதுல எல்லாமே பார்த்தாலே தெரியும் அதோட வித்தியாசம். அதே மாதிரி போட்டிருக்கிற குஷி எல்லாமே ப்ரீமியம். அதோட லெக்கு பாருங்க, லெக்கில் நல்லா உங்களுக்கு கொத்து வேலை ஜாஸ்தியா இருக்கும், ஹெவியா இருக்கும். மேலே போடுற கொத்து வேலை, அதே மாதிரி சேரு, சேரோட ஃபோமு, மெட்டீரியல் எல்லாமே கோஸ்ட்லியான நல்ல குவாலிட்டியான ப்ரீமியம் ப்ராடக்ட் தான் நம்ம போட்டிருக்குல்ல. இது வரும்போது உங்களுக்கு ரெண்டு இருபது அந்த ரேஞ்சுக்கு வரும். ஃபுல் செட்டு பத்து சேரு டேபிளோடு சேர்த்து பார்த்து சார். இப்போ முதல்ல பார்த்து நம்ம இது எல்லாமே குஷன் போட்டு தான் முதல்ல வந்துருது. இப்போ இது இருக்கிறது கொஞ்சம் ப்ரீமியம் லுக்காக இருக்கும், கொஞ்சம் பெருசாக எல்லாம் ஹேண்டஸ்ல உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும் ஹெவியாக இருக்கும். அது மாதிரி த்ரீ ரெண்டு சிங்கிள் ஒரு செட்டு வருது. அதே மாதிரி இது வேற ஒரு செட்டு வருது. த்ரீ டூ ரெண்டு சிங்கிள் சென்டர் டேபிள் சேர்த்து வரும். இதெல்லாம் கொத்து வேலை இருக்குது. இது ஃபுல்லாவே வுட்டு தான். நம்ம உட்கார இடமா இருந்தாலும் சாயற இடமா இருந்தாலும் ஃபுல்லாவே வுட்டு தான் வருது. அதே மாதிரி தான் அதுவும் வருது, கொஞ்சம் ஹெவியா இருக்கும். த்ரீ ரெண்டு சிங்கிள் ஃபுல் டீ கூடு தான். உட்கார இடம் டீ கூட்டு, சாயரோட எல்லாமே ஃபுல் வுட்டில் வர ஒரு மாடல் ஆகுது. ரெண்டு சிங்கிள் எல்லாம் வரும்போது சென்டர் டேபிளோடு சேர்த்து அது வரும்போது சார் எண்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். அதே மாதிரி ஒரு ஏழு சீட்டாக வரும்போது உங்களுக்கு நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்சுக்கு வரும். ஃபுல்லாக வுட்டு தான் அதில், அதனால தான் அந்த ரேட்டு வரும். மற்றதுலாம் நம்ம வந்து குஷி வரனால தான் ரேட்டு கம்மியாகுது, வுட்டு வரனால ரேட்டு வரும். அது கொத்துவேல் நிறைய இருக்கனால தான் அந்த ரேட்டு வருது. நைன்டி ஃபைவ் தௌசண்ட். அது இது மாதிரி எண்பத்தஞ்சு ரூபா, எழுபது ரூபா, அறுபத்தெட்டு ரூபா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் இதே மாடல்ஸ் நிறைய வரும்.
பாத்தீங்கன்னா மரத்துல வந்து நிறைய பொருட்கள் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நகையெல்லாம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி சின்ன ஜுவல் பாக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பாக்ஸ் சின்னது பெருசு அப்படி நிறைய இருக்குங்க. இது பாருங்க, இது ஒண்ணு இருக்கு, அதுக்குள்ள ஒண்ணு இருக்கு. ஒன் டூ த்ரீ மூணு எல்லாம் இருக்குங்க. இருக்கு பாருங்க ஃப்ளவர் பாக்ஸ் அது. அப்புறம் சிங்கம், அழகான சிங்கம் இருக்கு, நிறைய சிங்கங்கள் இருக்கு. புல்லட் இருக்கு பாருங்க. இங்க ஒரு குதிரை பாருங்க எப்படி நிக்கிறது, ரொம்ப அழகா இருக்கு. அங்க ரெண்டு குதிரை இருக்கு, நிறைய இருக்குங்க மரத்துல வந்து. அப்புறம் இங்க ஒரு பானை ஒண்ணு செஞ்சிருக்காங்க பாருங்க. அதாவது இந்த கொத்து வேலை செஞ்ச ஒரு இது. இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ரொம்பவுமே அழகா இருக்குது. இது பாருங்க மூடி இருக்கு, மூடி திறந்து உள்ள போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு. இது இந்த மாதிரி வீட்டுல எல்லாம் வாங்கி வச்சிட்டோம்னா ரொம்ப அழகா இருக்கு இந்த பொருட்கள் எல்லாமே. இதுவும் வந்து இந்த காளை பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் பெரிய காளை பார்த்தோம், இது வந்து சின்ன காளை. அதே மாதிரி இங்க சின்ன குதிரையினுடைய தலைகள் எல்லாம் வச்சிருக்காங்க. இதோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரத்திலேயே இலை. இது ரெண்டு குதிரையுமே ரெண்டு டிஃப்ரெண்டான டைப்ல, அதாவது ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கு. இந்த மாதிரி பானைகள், அதாவது பழம், இது வந்து பாத்தீங்கன்னா அன்னாச்சி பழம், காட்டு எருமை அந்த அந்த பக்கம் பார்த்துருக்கு, இப்ப நம்மளை பார்த்துருக்கு காட்டு எருமை. இது ரொம்ப அழகா இருக்கு. அப்புறம் இந்த டம்ளர் எல்லாம் வைக்கிறது, இது பாருங்க டம்ளர் எல்லாம் வைக்கிற ஸ்டாண்டு, அதனுடைய அந்த முகம் மட்டும் செதுக்கியிருக்காங்க. மரத்துல தேவையான பொருட்கள், மரத்துல உங்களுக்கு வீட்டுல என்னெல்லாம் பொருள் வேணுமோ அது எல்லாமே இங்க இருக்கு. நம்ம யூடியூப் நண்பர்கள் எல்லாருமே வந்து பார்க்கணும். இதை வந்து என்னெல்லாம் பொருட்கள் செஞ்சிருக்காங்க, இது அட்ரஸ் கொடுத்துட்டீங்கன்னா உங்க அட்ரஸ்க்கே வந்து டெலிவரி பண்ற மாதிரி இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டிங் எல்லாமே இங்க வந்து பர்ஃபெக்டா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஷோரூம் தான் நம்ம வந்திருக்கு. இந்த ஷோரூம்ல உங்களுக்கு என்ன பொருள் வேணாலும் நீங்க ஆர்டர் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு அதே மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.